ஹாய் மக்களே வெல்கம் டு எடு சார் சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்க வந்துருக்கோன்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க உங்களுக்காக தான் தேடி தேடி கண்டுபிடிச்சி வெயில் மழை எப்படி இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு கஸ்டமர் ஆகிய உங்களுக்காக தாங்க நாங்கள் வீடியோலாம் எடுத்து போட்டுட்ருக்கேன் கொஞ்சம் தயவு செய்து உங்கள் வீட்டு பிள்ளையான நினச்சி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுங்க அப்போ தான் நான் தொடர்ந்து போகிற வீட்டோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க நம்ம பண்ணுறது எல்லாமே டைரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் இல்லை ஒரு ரூபா கூட எங்களுக்கு ப்ரோக்கரேஜ் தேவை இல்லைங்க அதனால் தாராளமாக ஸ்க்ரீனில் தர நம்பரை பார்த்துட்டு நீங்கள் டேரக்டாக பில்டரை பார்த்து வாங்கிக்கலாங்க இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு அழகான சிமெண்ட் ரோடு போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க முன்னாடியே வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வேப்ப மர நேரில் அருமையான ஒரு வீடு தாங்க ஈஸ்ட் ஃபேசிங்ல அமைஞ்சு அமைஞ்சிருக்கீங்க தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு வந்து பில்டிங்க ரேட் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி த்ரீ லேக்ஸ் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக கிராண்டியராக சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க டோ கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டி ப்ராடில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட் தாங்க கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்க வருகிற ஜூலை பன்னெண்டு மற்றும் பதிமூணு நம்ம திருமுருகன் டவர் ஓல்டு பல்லாவரத்தில் ரேடியல் ரோடில் ஒரு எக்ஸ்போ நடக்குதுங்க ஒரே இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து டாப் கிளாஸ் பில்டர்ஸ் முன்னூறு ப்ராஜெக்ட்ஸு ஷோகேஸ் பண்ணுறாங்க மிஸ் பண்ணிடாதீங்க கம்மிங் டுவெல்த் அண்ட் தேர்டீன்த்து ஒரே இடத்துல எல்லா ப்ராப்பர்ட்டியும் நீங்கள் பார்க்கலாம் அந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க நம்ம கஸ்டமர் சொந்தங்களுக்காக உங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல ஒரு ஆஃபர் இருக்குங்க ஏ டு சார் சென்னை ரியல் எஸ்டேட்லேருந்து பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்கள் ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ்லாம் கூட தருவாங்க ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த டேட்டை மிஸ் பண்ணிடாதீங்க மிஸ் பண்ணிடாது கம்மிங் டுவெல்த் அண்ட் தேர்ட்டீன் ஆஃப் ஜூலை இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செஃப்டி டேங்க் வந்துடுங்க இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம் அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க நல்ல எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு மெயின் டோர் அதுக்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டீக் குட் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுவும் பாலிஷ் பண்ணி நல்ல ஒரு பர்ஃபெக்டாக இருக்குங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் தாங்க ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க நல்ல ஒரு டிவி யூனிட் இங்கே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பூஜ் ரூமுக்கு பூஜ் ரூம் கபோர்டு தனியாகவே பண்ணியிருக்காங்க அதில் வந்து அழகா பாருங்க பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க கபோர்டு டிவி யூனிட் எல்லாமே நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க இல்ல வந்து பாத்தீங்கன்னா அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான் வித் வந்து ஃபுல்லாவே மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்க ஸ்பைஸ் ரேக்கு உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு கபோர்டு எல்லாமே வந்து பர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க பாக்குறதுக்கு நல்ல அட்டகாசமா இருக்கு இந்த வீடு வாங்க பெட்ரூம் பாத்துக்கலாம் பெட்ரூமோட டோர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ்டு டோர் தான் இங்க வாஷ் பேஷின்க்கு இங்க ஒரு யூனிட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த டோர் உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்டில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குதுங்க பெட்ரூம் ஒரு சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்கள் ஃபிட் பண்ண தேவையில்ல எல்லாமே அழகாக ஃபிக்ஸ் பண்ணியே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இது ஒரு அட்டாச் டாய்லெட் ஆறுக்கு ஏழுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டாய்லெட்டுங்க நல்ல ஒரு அழகாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க மிஸ் பண்ணிக்காதிங்க இன்னொரு பெட்ரூம் இருக்கு அதுவும் இன்னும் அட்டகாசமாக இருக்கும் வாங்க மேலே பாருங்க எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா ஒரு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காங்க இது ஒரு செகண்ட் பெட்ரூம் இதுவும் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்ல ரெண்டு ஜன்னல் வச்சிருக்காங்க இங்க ஒரு ஜன்னல் இங்கே ஒரு ஜன்னல் இருக்குங்க நல்ல காத்தோட்டம் நல்ல ரம்யமா இருக்குங்க ஏரியாவே உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியம் மாற்றி இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க பார்த்த உடனே பிடிக்குங்க இந்த வீடு பாஸ் பண்ணிடுங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண நம்ம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் வராதுங்க உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க அப்போ தான் தொடர்ந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க அதே மாதிரி உங்களுக்காக தான் கம்மிங் ஜூலை டுவெல்த் அண்ட் தேர்ட்டி நம்ம சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்காக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ரேட்டில் ஒரு எக்ஸ்போ நடக்குதுங்க ஒரு ஹண்ட்ரட் டாப் கிளாஸ் பில்டர்ஸ் முப்பது முந்நூறு ப்ராஜெக்ட்ஸ் வந்து அங்கே ஷோகேஸ் கேஸ் பண்ணுறாங்க ஒரே இடத்துல ஃபேமிலியாக வாங்க ஏன்னா உங்கள் பசங்களுக்கு அங்கே வந்து பாப்கார்ன் கவுண்டர் இருக்கு மெஹந்தி இருக்கு நிறைய ஃபன் ஆக்டிவிட்டிஸ் இருக்குங்க ஏ டு சட் சேனல்ல இருந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி புக் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் நிறைய இருக்குங்க அதனால இந்த எக்ஸ்போவை மிக்ஸ் பண்ணிடாதீங்க உடனே ஸ்கிரீன்ல தர நம்பர் கால் பண்ணிட்டு உங்கள் என்ட்ரி டிக்கெட்டை சீக்கிரம் வாங்கிக்கிங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் இதே ஒரு அழகான வீடியோ எல்லாம் எடுத்து சந்திக்கிறீங்க